வணக்கம். இப்பொழுது துலாம் திரேகாணம், அதில் அமைந்துள்ள மூன்று திரேகாணங்களை பற்றி பார்ப்போம். துலாத்தின் முதல் திரேகாணம், அதாவது ஒரு தன்னம்பிக்கையுடனான பேச்சு, ரொக்கத்தனம், பெருத்த சரீரம், அதிகமாக உணவு உண்ணாமல் விரதம் இருப்பவர், தீராத நோய்க்கு அடிபட நேரலாம், அடிக்கடி தன் பணத்தை செலவு செய்பவர், இடபேதக வாசம், அப்படி என்றால் இடம் மாறிக்கொண்டே இருப்பவர், உயர்ந்த நெடிய மூக்கு உடையவர். அடுத்தது துலாத்தில் இரண்டாவது திரேகாணம், பெண்களைப் போன்ற தேகம், பெண்களைப் போல பேசி நடிப்பதில் திறமை, சிரிப்பதிலும் திறமை, உல்லாசமான ஏளன மொழிகளை பேசுபவர், அரிய பல நூல்களை படித்து அதில் இருக்கும் விஷயங்களை ஆராய்ச்சி செய்பவர். துலாத்தில் மூன்றாவது திரேகாணம், தராசு தொழில் செய்வதில் பிரியன். அதாவது இதில் என்ன சொல்வார்கள், ஒரு தராசை பிடித்து கொண்டு ஒரு பக்கம் ஒரு பொருளை வைத்துவிட்டு மறுபக்கம் அந்த எடைக்கல்லை வைத்துவிட்டு திரும்பி பார்த்து கொண்டிருப்பார் என்று சித்திரம் வரைவர். ஆக இது பிஸ்னஸ்க்கு உள்ளது. செட்டித்தனம் என்பார்கள். ஜோதிடத்தில் செட்டித்தனம் என்றால் வியாபாரம். அதே வட ஃபாரின்ல செட், அப்புறமேல் தான் சேத்துன்றது தான் அப்புறமேல் இங்கே செட்டுன்னா இப்படி வந்துடுது நமக்கு. வியாபாரம், பிஸ்னஸ் பீப்புள் அப்படின்ற அர்த்தம். ஆக முடிந்தவரை சந்தோஷமாகவே வாழ்க்கையை கழிக்க வேண்டும் என்பதில் ஒரு விருப்பம். ராஜாக்களிடம் என்றால் பெரிய பெரிய ஒரு வசதி படைத்தவர்களிடம் என்று நாம் அதை புரிந்து கொள்ள வேண்டும். பணி செய்ய விருப்பம் உடையவர். அடுத்தது விருச்சிகம் ஒன்றாம் திரைகாணம், கொஞ்சம் கோபமாக பேசுவார். பிறரை நாம் சொல்லுவோமே டார்ச்சர் பண்ணுறதுல ஒரு எண்ணம் இருக்கும். அட்டானமஸ் தானே, நான் எடுத்தது தான் முடிவு, நான் சொல்கிறது தான் அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க. அதே நேரம் தீராத அலைச்சல், இருவேளை கடவுளை வணங்குவார். அடுத்தது இரண்டாம் திரைகாணம் விருச்சிகத்தில் சன்மார்க்க குணம் என்பது இல்லை. தன் இஷ்டம் போல் செலவு செய்தல், தன் விருப்பம் போல் எது வேண்டுமானாலும் செய்வார். தீராத கோபம், உயர் பதவியில் இருக்க ஆசைப்படுபவர். பேச்சு என்பது சமயத்திற்கு ஏற்றவாறு பேச கற்றுக்கொள்வார். அதே நேரம் ஐஸ்வர்யம் உடையவனாகவும் இருப்பார். அடுத்தது விருச்சிகத்தின் மூன்றாம் திரேகாணம், உண்மையாக ஒரு தர்மம் செய்யணுன்ற எண்ணம் இருக்கும். அதே நேரம் கருமி, நன்கு தூக்க சுகமுடையவர்.
அவர் ஒரு சன்னியாசி போல் இருக்க நேரும். அனாதைகளை ஆதரிக்க எண்ணம் உடையவன், ஒன்றும் அறியாதவன், தீராத விசனத்தை உடையவனாக அவன் இருப்பான். தனுசு ஒன்றாம் திரேகானம். ஆச்சார அனுஷ்டம் சைவம், நீண்ட ஆயுள், ரொக்க தனம். எந்த காரியத்தை செய்தாலும் அதில் என்ன ஆதாயம் அடைவோம் என்ற எண்ணத்தை உடையவர். அடுத்தது தனுசின் இரண்டாவது திரேகானம். மத்திய தனம், ஓரளவு மிடில் கிளாஸ் ஃபேமிலி என்ற அர்த்தம். அந்திய வயதில் வறுமை. சிவனை தரிசனம் செய்ய ஆசைப்படுவார். முகம் பறந்து இருக்கும். முன்கோவி, தன் ஜனத்துடன் சேர்ந்து வாழ விருப்பப்பட மாட்டார். ஏனென்றால் சுய ஜனங்களால் தொந்தரவை அவர் அடைய நேரும். தனுசின் மூன்றாவது திரேகானம். அழகுமிக்கவர், ஓரளவு மத்திய அன்னம் புசிப்பார். அகடவிட வார்த்தைகளோட வல்லவர். பட்டிமன்றம் அதெல்லாம் கில்லாடியான ஆள். அதே மாதிரி ஒரு ஜோக் கதையெல்லாம் அழகாக எழுதுவார். சமரசத்தினை காம்ப்ரமைஸ் பண்ணுவார். மனைவி மேல் தீராத பாசம் உடையவராக இருப்பார். அடுத்தது மகரம் ஒன்றாம் திரேகானம். குடியவர்களிடம் நேசம் செய்பவன், பொய் பேசுபவன், கருத்த தேகி. சாப்பாடெல்லாம் ஓரளவு குறைவாக ஒரு டைப்பே போதும். ரொம்ப டாப் கிளாஸ் காஸ்ட்லியர் ஃபுட் வேணாம்னு நினைக்கிறவர் இருக்கிறவர்களும் போதும். அதே நேரம் சுயஜனங்கள் அவருக்கு தொல்லையை கொடுக்கும். அதனால் இவரும் சுயஜனங்களை அண்டி இருக்க மாட்டார். அடுத்தது மகரம் இரண்டாம் திரேகானம். கவர்மெண்ட்டில் சர்வீஸ், ஆயுள் விருத்தி, நீண்ட நாள், சயன சுகம். பேச்சில் சில குளறுபடியை உண்டு பண்ணுவார். உருவத்தில் சில பங்கம் ஏற்படலாம். தீராப்பிணி அமைய நேரலாம், அவ்வளவுதான். மேற்படி அடுத்தது மூன்றாம் திரைகானம். மகரத்தின் கருத்த தேகம். தன் வாழ்நாளை பற்றி சிந்திக்கவே மாட்டார். உயர் பதவியை உடையவராகவும் இருப்பார். புத்திரனோடு ஒத்துப்பாக மாட்டார். ஒரு வழியாக தன் மனதை தேற்றிக்கொண்டு வாழ்வார். அடுத்தது கும்பத்தின் முதல் திரேகானம். உதவியாளர், ஹெல்ப்பரே இல்லாதவர், உண்மையை உரைக்காதவர், நேத்திர ரோகி, சயனபோகம், நன்கு தூங்குவார், சமநிற தேகி, சம்பத்து உடையவர். சன்மார்க்கம் என்பதே இவருக்கு இருக்காது. உயர்ந்த நெடிய திரேகம்.
அன்புக்கு அடிபணிபவர். அடுத்தது கும்பத்தின் இரண்டாம் திரேகானம். குற்றமில்லாத நெஞ்சு, குசேலன், பெரியோர்களால் நன்கு மதிக்கப்படுபவன், ஆபரண விருத்தியை உடையவன், குறவர்களிடம் நேசம் செய்பவன், வாலிப வயதிலும் இளைய வயதிலும் பெருத்த செல்வத்தை தனத்தை அடையக்கூடிய ஒரு வாய்ப்பை பெற்றவர். அடுத்தது கும்பத்தின் மூன்றாம் திரேகானம். பெண்களைப் போல் ஒரு தோற்றத்தில் இருப்பான், தயிர் அன்னம் புசிப்பான், அதில் பிரியம் உடையவன், உண்மை பேசுவான், உற்றார் உறவினருக்கு நன்மை செய்ய ஆசைப்படுபவன், உயர்தர ஞானி, ஒன்றும் அறியாதவன், பரோபகாரி, ஒரு நற்குணம் அமைந்தவன். அடுத்தது மீனம் ஒன்றாம் திரேகானம். நெடுநாள் கஷ்டப்பட்டு தனத்தை சேர்க்கும் ஒரு அமைப்பை பெற்றவர். யாவரையும் சரிசமமாக பாவிப்பார். உருவத்தில் நிறைந்தவர். சைவ போஜன பிரியன். தனது வாழ்நாள் யாவும் சந்தோஷமாகவே கழித்திடுவோம் அப்படி என்ற எண்ணம் உடையவர். ஆயுத அப்பியாசி, அதாவது டூல்ஸ் ஹேண்ட்லிங், அதெல்லாம் நல்லா ஒரு எக்ஸ்பர்ட்டாக செய்வார். ஒன்று ஒன்றும் ஒரு காரியங்கள் செய்யும்போது ஒரு உபகரணங்களை எப்படி உபயோகிக்க வேண்டும் என்று அவருக்கு நன்கு தெரியும். இதை கொண்டு இதைத்தான் செய்யலாம் அப்படின்னு ஒரு ஐடியா உள்ளவர் அவர். அடுத்தது மீனத்தின் இரண்டாவது திரைகானம். சில நாள் அலைச்சல், சில நாள் சுகம். உற்றார் பெற்றோரிடம் ரகசியமாக எதையுமே சொல்ல மாட்டார். ஒரு போக்கான எண்ணம் உடையவர். அரிய சாஸ்திரங்களை வாசித்து அதில் இருக்கும் விஷயங்களை ஆராய்ந்து அறிவார். ஆயநூல் ஆயவல்லோன் அப்படின்வாங்க. ஜோதிடத்தை அலசுவார். ஆயநூல் என்றால் ஜோதிஷம். அடுத்தது மீனத்தின் மூன்றாம் திரேகானம். பொருளை சம்பாதித்து செலவு செய்வார். தீவர்களிடம் சேரமாட்டார். முருகபக்தி, சாஸ்திர நிபுணம், யாவராலும் மதிக்கப்பட்டவர். தாயாதி ஜனம் இல்லாதவர். அந்திய காலத்தில் யோகத்தை அடைவார். ஆக இந்த திரேகானம், அதாவது ஆங்கிலத்தில் ஒரு டிராமா, ஒரு சினிமா, இதெல்லாம் எடுத்தால் கேரக்டர் டெலினியேஷன் என்பார்கள். அதாவது சூசகமாக காட்டுவார்கள். எப்படி என்றால், இப்போ ஒரு ஓப்பனிங் சீன் ஒரு டயத்தில் பார்த்தா ஒரு பூனைக்குட்டியை போட்டு அடித்து கொண்டுடுவார். அப்போ அது என்னென்னா சிம்பாலிக்காக அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அவர் ஒரு கொடூர இது அந்த மாதிரி தான் இவங்க என்ன பண்ணாங்க. அதே மாதிரி ஒருவர் என்ன பண்ணுவார், சின்ன பூச்சி இருந்தால் கூட அது உணவெல்லாம் அளிப்பார். அப்போ அப்படி இன்ட்ரடியூஸ் பண்ணும்போது அந்த மாதிரி இவங்கள் எல்லாமே சூசகமாகத்தான் கிரேக்கர்கள் எழுதி வைத்தார்கள் சித்திரமாக. இது இந்த துலாத்தின் ஒன்றாம் திரேகானத்தில் வேறொரு புக்கில் எப்படி இருக்கும் என்றால், ஒருவன் தள்ளாடி தள்ளாடி நடந்து ஒரு கப்பில் தண்ணியை வைத்துக்கொண்டு குடிப்பதா வேணாமா என்று சிந்துவது போல் சித்தரிப்பார்கள். இதன் அர்த்தம் என்னவென்றால், அந்த ஒன்றாவது திரேகணம் என்றால் துலாத்தில் 1 முதல் 10 டிகிரி வரை. ஆக இந்த பலன்கள் அந்த 10 டிகிரியில் கிரகங்கள் இருக்கும்போது எந்த கிரகமாக இருந்தாலும் அதன் பாதிப்பு அதுக்கு இருக்கும். இந்த 3 திரேகாணத்தின் பாதிப்பும் ஒருவருக்கு அந்த லக்னத்திலோ அந்த ராசியிலோ இருப்பவருக்கு இருந்தே தீரும். ஆக அந்த தண்ணியை குடிக்கலாமா வேணாமான்னு சிந்திக்கிட்டு தள்ளாடுற மாதிரி இருக்கு. 8ஆம் இடமாக அமையும் போது இல்லை 6ஆம் இடமாக அமையும் போது என்ன ஆகும் என்றால், நீங்கள் மெடிக்கல் அஸ்ட்ராலஜியோட ரிலேஷன் ஆகும். நான் முன்பே சொல்லியிருக்கேன் இந்த சித்திரத்தை பற்றி. அப்போ என்ன ஆகும்னா, குரு அதில் இருக்கும்போது உங்களுக்கு பேக் பெயின் வந்துடும். அப்போ நீங்கள் சரியாக நடக்க முடியாது. அதே நேரம் மெடிசின் எடுத்துக்கலாமா வேணாமான்ற ஒரு சிக்கல். ஏன்னா அது சில பிரச்சனையை உண்டு பண்ணி விட்டுடும். ஆக ஒரு குழப்பத்தை உண்டு பண்ணக்கூடிய சூழலில் இருக்கக்கூடிய ஒரு நிலையை அந்த துலாம் முதல் திரேகாணத்தின் சித்திரம் கிரேக்கர்கள் வடித்திருக்கிறார்கள். அதில் எந்த தவறுமே இல்லை. ஏன்னால் அது கரெக்டாக அந்த இடத்தில் ராகுவோட நட்சத்திரம் இருப்பதனால் ராகு சரியாக அமையவில்லை என்றால் ஒரு பாதிப்பு. நன்கு அமைந்தால் ஓரளவு போன் ஃப்ராக்சர் ஆனால் கூட எஸ்கேப் ஆகிடுவாங்க. ராகு நன்கு ஒரு ஜாதகத்தில் அமைந்திருந்தால் கீழே விழுந்தால் கூட எலும்பு அவ்வளவு அதிகமாக பாதிப்பு ஏற்படாது. மசில் கிசில் ஏதாவது அப்படி இல்லைன்னா ஒரு டைலேஷன் ஆகும், அவ்வளோதான். ரொம்ப சீரியஸாக எதுவும் ஆகாது. ஆனால் உங்களை கீழே வைக்கிறது ராகு தான். ஆக ராகுக்கு இந்த தன்மை உண்டு, கீழே தள்ளிவிடக்கூடியது. அதுதான் அவர்கள் சொல்லுவார்கள். அவர்கள் என்ன செய்திருப்பார்கள் என்றால், அது ராகு கேதுவை பற்றி அடுத்த ஒரு வீடியோவில் பார்ப்போம். இந்த இப்போ புதன் முடிச்சிருக்கோம், குரு முடிச்சிருக்கோம். அடுத்தது இன்னும் செவ்வாய் சந்திரன் இதெல்லாம் மேட்டர்லாம் கேதர் பண்ணி ஒரு கான்டென்ட்டை ஃபார்ம் பண்ணி அடுத்த ஸ்டெப்புக்கு வரும்போது நம்ம அதை பற்றி டீல் பண்ணுவோம். திரேகாணம் என்பது இது திரேகாணத்திற்கு மட்டும் அல்ல, 10 டிகிரிக்கு மட்டும் இல்லை, 30 டிகிரிக்கு மட்டும் அல்ல, இது எல்லா வகையிலும் பயன்படும். உதாரணமாக வேட்டையாடுவான் என்றால் சொன்னால் 10ஆம் இடமாக வரும் பொழுது அவருக்கு ஒரு ஒர்க்ஷாப்போ இல்லை ஒரு வேலை செய்கிற இடமோ காட்டு ஒதுக்குப்புறத்தில் இருக்கும். அதே வேறு அது 4ஆம் இடமாக வந்தால் அவருக்கு அந்த மாதிரி ஒரு காட்டு சூழல் என்றால் என்ன சொல்வது, மரங்கள் கிளைகள் இதெல்லாம் அடர்ந்து இருக்கக்கூடிய இடத்துல வசிக்க நேரம். இப்படித்தான் நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். அது 7ஆம் இடமாக இருந்தால் அந்த மாதிரி ஒரு ஃபார்ம் டைப் உள்ள ஒரு லேடியை மேரி பண்ண நேரம். ஆக திரேகாணம் என்பதை நீங்கள் இது இதற்குத்தான் எடுக்க முடியாது. இது இறுதி வரையில் கடைசி வரையில் வரும். அதே இது 8ஆம் இடமாக ஒரு காட்டுப்பகுதி சூரியன் அங்கிருந்தால் நீங்கள் திருடரால் களவாடப்படுவீர்கள். அதையும் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். சூரியன் களவாடுவது, நெருப்பு இதற்கெல்லாம் சம்பந்தப்பட்டது. அப்போ இது 8இல் இருக்கும் பொழுது உபயராசி என்று இருக்கும்போது நீ பிறந்த ஊரிலிருந்து 800 200 கிலோமீட்டருக்கு மேல் ஏதோ பயணம் செய்யும் போதோ அது உபயராசி என்பதனால் 10 to 6 விடியற்கால அந்த 10 to 6க்குள் ஏதாவது ஒரு பொருளை திருடர்கள் உங்களிடம் வந்து ராபிங் பண்ண முடியும். இந்த மாதிரி சூழலை உருவாக்கும். ஆக இது திரேகாணம் என்பது இது இதற்கு மட்டும் என்று எடுத்துக்கொள்ளக்கூடாது. இப்போ நான் சொன்னதை வைத்து உங்களால் புரிந்து கொள்ள முடியும். ஸோ அந்த சூரியன் 8ல் இருந்தால் அன்டைமில் போகக்கூடாது, கேஷ் அதிகமாக டீல் பண்ணிட்டு எடுத்துகிட்டு போகக்கூடாது நைட் 10க்கு மேலே மார்னிங்குள்ளே. ஸோ அது உபயராசியாக போய் அமைஞ்சதுன்னா அந்த சூரியன் 8க்குள்ளது அங்கே போய் இருந்ததுன்னு சொன்னால் நாம் வழிபறி கொள்ளையில் மாட்டிக்கொள்ள நேரம். ஆக எவ்வளவோ இருக்குது ஜோதிடத்தில், எல்லாமே இன்டர்பிரட்டேஷன் தான். நீங்கள் தான் அதை புரிஞ்சுக்கணும் ஒன்று ஒன்றா. நன்றி, வணக்கம். விமர்சனங்கள் வரவேற்கப்படுகின்றன.